பாரதி ராஜா சாரும் சரி, பாக்யராஜ் சாரும் சரி, அவங்களோட உதவி இயக்குனர்களை ஏதாவது ஒரு காட்சியில நடிக்க வச்சிருவாங்க. அந்த மாதிரி பாக்யராஜ் சார் டைரக்ஷன்ல நீங்க எத்தனை வேடம் பண்ணிருக்கீங்க?
பெரும்பாலும் படத்தில் அது ஈவன் தான் டேரக்டருக்கே தெரியாமல் அவர் சொல்லியிருப்பார், இதுக்கு ஒரு கேரக்டரியா, இதுக்கு யார் பார்க்கணுமா, நிறைய பேர் சான்ஸ் கட்டு வராங்கல்ல, அவங்க பேர் எழுதி வச்சுக்க அதான் சொல்லுவார்.
ஆ. ஆ.
அப்போ நாங்கள் எங்களுக்கான கேரக்டராக மாதிரி இருந்தால் ஒரு சீன் ரெண்டு சீன் இருந்தால் அது ஒதுக்கி வச்சுக்குவோம்.
ஆ.
அதுக்கு என்ன ட்ரெஸ் தைக்கணுமோ டெய்லர்கிட்ட சொல்லி எங்கள் சைஸுக்கு தைச்சி வச்சுக்குவோம்.
ஆ.
எங்களுக்குள்ள ஒரு செட்டப்பு கரெக்டாக அந்த ஸ்பாட்டு. சார் ஆளே கிடைக்கல சார். யோ என்ன அவர் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருப்பார், கொடைக்கானலில் இருப்பார், இங்கே ஆளே கொடைக்கானலேருந்து இப்போ ஆளே கிடைக்கல, எங்கே போகிறது சார்?
ஆ.
அதான் பார்த்தேன் சார், இந்த அளவுக்கு எனக்கு கூட பொருத்தமாக சார் ட்ரெஸ்ஸு, நான் போட்டு விடுமா? டேய் நீங்கள் பிளான் பண்ணி வச்சே பண்ணுறீங்க அப்படி வர்றாங்க.
<laughs>
இந்த சினிமாவுக்கு வரும்போது நடிக்கணும்னு ஒரு ஆசை ரத்தத்தில் இருக்கும்.
நிச்சயமா.
அப்புறமா இங்கே வந்து அவங்கவுங்க தடம் மாறி இருப்பாங்க.
ம்.
அதை விட நம்ம ஒரு கேமராமேன் ஆகலாம், ப்ரொடியூசர் ஆகலாம், டைரக்டர் ஆகலாம், கதை எழுதலாம், அப்படி மாறி இருப்பாங்க. பெரும்பாலான ஆட்களுக்கு நடிக்கணும்னு ஆசை தான் முதல்ல இருக்கும்.